இந்த ஏரியால வாக்கிங் போயிட்டு இருந்த எல்லாருக்குமே இப்படியான பென்டிரைவ்கள் கிடைக்குது. 25,000 பென்டிரைவ்ல எல்லாரும் போய் பார்த்தாங்கன்னா அதுல வந்து ரேவண்ணாவோட பாலியல் வீடியோக்கள் ஆயிரக்கணக்கில். அவ்வளவுதான், அது வைரல் ஆயிடுச்சு. இது கர்நாடகாக்குள்ள மட்டும்தான் இது முடிஞ்சிருக்க வேண்டிய விஷயம். ஆனா அதை தாண்டி பக்கத்து மாநிலங்கள்ல தெலுங்கானா உட்பட இன்னும் சொல்ல போனால் உத்தரப்பிரதேசம் வரைக்கும் இந்த பாலியல் வீடியோக்கள் வந்து இப்போ சர்க்குலேட் ஆகுது. அது பிஜேபிக்கு பெரிய பின்னடைவா இருக்கு. மோடி அவர்கள் சொல்ற மாதிரி 370 சாத்தியம் இல்ல 300 சாத்தியம்னா பங்கு சந்தை விழக்கூடாது.
பாதிக்கப்பட்ட பெண் யார் புகார் அளித்தாங்களோ அந்த வீடியோவை ஆளுநர் மாளிகையில் நாங்க போட்டு காட்டுறோம்னு சொல்லி அவங்க அந்த வீடியோவை போட்டு காட்டியிருக்காங்க. அதுலயும் அந்த பெண்ணுடைய முகம் மறைக்கப்படல. அந்த பெண் சொல்லியிருக்காங்க, நான் குடியரசுத் தலைவர்கிட்ட புகார் அளிக்க போறேன்னு இருக்காங்க.
மகனுக்கே வந்து டிக்கெட் கொடுத்துருக்காங்க. எந்த குற்றமும் நிரூபிக்கப்படலைன்னா அப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றமும் தான் நிரூபிக்கப்படலை. இப்ப ஐந்தாம் கட்ட வாக்குப்பதிவுக்கு வெஸ்ட் பெங்கால் கவர்னர் மேட்டர் வருமோன்னு எனக்கு ஒரு சந்தேகம். ஏன்னா ஒவ்வொரு கட்டமும் கிட்டத்தட்ட ஒரு வார பீரியடுக்குள்ளதான் நடக்குது. ஒவ்வொரு கட்டத்திலையும் மோடி வந்து பல்வேறு பிரச்சனைகளை பேசி அந்த நேரட்டிவை செட் பண்ணுவாருங்கிறது நல்லா தெரிஞ்சுது. அது ஒரு பக்கா பிளான். அது வந்து இப்ப பேக் ஃபயர் ஆகுது. ஒவ்வொரு கட்டத்துலையும் ஏதாவது ஒரு பூகம்பம் கிளம்புது. அதுக்கு மோடி வந்து பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துல போய் மாட்டுறாரு.
Black and White நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரன் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் திரு ஷியாம் சார் அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் திருமலை.
முன்னாள் பிரதமர் தேவகவுடாவின் பேரனும் அசன் தொகுதி எம்பியுமான பிரஜ்வால் ரேவண்ணா இப்ப அவர் கேண்டிடேட்டாகவும் இருக்கிறாரு. இந்த பாலியல் புகார் அவர் மேல கொடுத்ததுல அந்த பென்டிரைவ்ல இப்ப புதிய சர்ச்சை என்ன சார்?
அதாவது அவரோட தொகுதி, அவரோட ஏரியா, அது வந்து தேவகவுடா செல்வாக்குள்ள பகுதி, இந்த ஹாசன் இந்த மாதிரியான பகுதிகள், காவிரி தீரத்தோட ஒரு பகுதி அது. அங்க காலையில ஒருத்தர் வாக்கிங் போயிட்டு இருக்காரு. அவருக்கு ஒரு தூண் மேல ஒரு பென்டிரைவ் இருக்கு. பென்டிரைவ் இருக்கு, எடுக்கலாமா வேணாமான்னு குழம்பி திருப்பி ஒரு 2-3 ரவுண்டு வாக்கிங் போயிட்டு வந்து யாருமே பென்டிரைவ் கேட்கலன்னு ஒன்று அவர் எடுத்துடுறாரு. பெரிய வேடிக்கை என்னன்னா அங்க வாக்கிங் போயிட்டு இருந்த எல்லாருக்குமே இப்படி ஒரு பென்டிரைவ் கிடைக்குது. அதோட பெரிய வேடிக்கை என்னன்னா அந்த ஏரியால வாக்கிங் போயிட்டு இருந்த எல்லாருக்குமே இப்படியான பென்டிரைவ் கிடைக்குது. மொத்தம் 25,000 பென்டிரைவ். 25,000 பென்டிரைவ்ல எல்லாரும் போய் பார்த்தாங்கன்னா அதுல வந்து ரேவண்ணாவோட பாலியல் வீடியோக்கள் ஆயிரக்கணக்கில். அவ்வளவுதான், அது சர்க்குலேட் ஆயிடுச்சு, வைரல் ஆயிடுச்சு. இப்ப 25,000 பென்டிரைவை யாரு கொண்டு வந்து போட்டாங்கிற கேள்வி வரும் இல்லையா? அப்போ குமாரசாமி, அதாவது முன்னாள் முதல்வர் தேவகவுடாவோட மகன், அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா 25,000 பென்டிரைவும் தயார் பண்ணி தேர்தல் நேரத்துல டிஸ்ட்ரிபியூட் பண்ணது துணை முதலமைச்சர் டிகேஎஸ் தான், சிவகுமார் தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை அவர் வைக்கிறாரு. சிவகுமார் என்ன சொல்றாருன்னா, பென்டிரைவை யாரு கொடுத்தாங்க அதெல்லாம் முக்கியம் இல்ல, பென்டிரைவுக்குள்ள என்ன இருந்ததுங்கிறது தான் முக்கியம். அப்ப இவ்வளவு பாலியல் வீடியோக்கள் வந்து ஒரு பென்டிரைவுக்கு எப்படி வந்துச்சு, யார் அந்த வீடியோக்களை எடுத்தாங்க? அதாவது சம்பந்தப்பட்ட பாதக செயலில் ஈடுபட்டவரே தான் எடுத்திருக்க முடியும், வேற வழி இல்லை. இன்னொரு இதுல கான்ட்ரவர்சி என்னன்னா, நம்ம பெண்கள் சம்பந்தமான, அதுவும் குறிப்பா இந்த மாதிரியான சம்பந்தமான விஷயங்கள் வெளியில போடும்போது பெண்கள் முகத்தை மார்பிங் பண்ணணும், அடையாளம் தெரியக்கூடாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் பல முறை சொல்லியிருக்கு, பல வழக்குகள் சொல்லியிருக்கு. பெரும்பாலும் வந்து நீங்க டிவிகளோ மற்ற மீடியாக்களோ இந்த முறையை தான் கடைபிடிக்கின்றன. வீடியோ பார்த்த பிறகு நம்ம வந்து அந்த பெண்ணை அடையாளம் கண்டுபிடிக்க கூடாது, ஏன்னா அதுக்கு வாழ்க்கை பூரா பாதிப்பாயிருதுங்கிறது அதோட கான்செப்ட். ஆனா இந்த வீடியோக்கள்ல எல்லாமே பெண்களோட முகங்கள் வந்து பளிச்சுன்னு அடையாளம் கண்டுகொள்கிற அளவுல தெரியுது. ஸோ இது கர்நாடக தேர்தல் முடிந்த பிறகும் மிகப்பெரிய பிரச்சனையாக அங்க மாறுது. இந்த வீடியோக்கள் வந்து வட இந்தியாவிலையும் இது சர்க்குலேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. பொதுவாக வந்து பாலியல் புகார்கள்னு வரும்போது அது ரொம்ப பெரிய கவன ஈர்ப்பு சக்தியா மாறிடும், தேர்தலோட முடிவுகளை தீர்மானிக்கிற ஒரு விஷயமாகவும் மாறிடும். பழைய உதாரணங்கள் நிறைய இருக்கு, நிர்பயா இந்த மாதிரியான உதாரணங்கள் நிறைய இருக்கு. இது கர்நாடகாக்குள்ள மட்டும்தான் இது முடிஞ்சிருக்க வேண்டிய விஷயம். ஆனா அதை தாண்டி பக்கத்து மாநிலங்கள்ல தெலுங்கானா உட்பட இன்னும் சொல்ல போனால் உத்தரப்பிரதேசம் வரைக்கும் இந்த பாலியல் வீடியோக்கள் வந்து இப்போ சர்க்குலேட் ஆகுது. அது பிஜேபிக்கு பெரிய பின்னடைவா இருக்கு. என்ன காரணம்னா, பிஜேபியோட ஒரு கூட்டணி கட்சி பிஜேபி பெரிய அளவுக்கு பெண்களை பற்றி நாரி சக்தின்னு பிரதமர் மோடி பேசுறாரு. ஆனா இவ்வளவு பெரிய படுபாதகம் நடந்திருக்கு, இதை பத்தி ஏன் அவர் கண்டன அறிக்கையோ இல்ல கண்டிப்போ எதுவுமே தெரிவிக்கலையே? இந்த கேள்வி வந்து உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்களிலும் எழுப்பப்படுகிறது.
இப்ப இதுல நிர்மலா சீதாராமன் உட்பட சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுன்னா, காங்கிரஸ் இது முன்கூட்டியே தெரியும் இந்த விஷயத்த, ஆனா அவங்க காலதாமதமா இந்த நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா, டி கே சிவகுமாரோடைய அவங்களுடைய அந்த சமூகமும் இவருடைய சமூகமும் ஒண்ணு, அதனால அவரை தப்பிக்க விட்டதே இவங்க தான்ன்ற மாதிரியும் ஒரு குற்றச்சாட்டை பாஜக வைக்கிறது. இந்த குற்றச்சாட்டு சரியானதா விஷயமா? ஏன்னா இவங்க தான் கூட்டணி வச்சிருக்காங்க கர்நாடகாவில. இந்த விஷயம் பாஜகவுக்கு தெரியாமலே இந்த கூட்டணி விஷயம் நடந்ததா?
இன்னொரு பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, பாரதிய ஜனதாவுக்கு முன்கூட்டியே தெரியும், மதசார்பற்ற ஜனதா தளத்துக்கு பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்கிறதுல ஆர்வம் இல்லை, குறிப்பா குமாரசாமிக்கு. ஆனால் இந்த வீடியோக்களை வைத்து மிரட்டி தான் அந்த கூட்டணி உருவாக்கப்பட்டது அப்படின்னு வந்து கர்நாடகத்திலிருந்து வெளிவருகிற பத்திரிகைகள் சொல்கின்றன. எது உண்மையோ பொய்யோ, பாலியல் வீடியோக்கள் இருக்குதுங்கிறது உண்மை. அந்த வீடியோக்களில் சம்பந்தப்பட்டவர் வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போயிட்டாருங்கிறதும் உண்மை. இப்ப அவருக்கு வந்து நோட்டீஸ், லுக் அவுட் நோட்டீஸ் போடல, ரெட் கார்னர் நோட்டீஸ் போடல, ப்ளூ கார்னர் நோட்டீஸ் போட்டிருக்காங்க. ப்ளூ கார்னர் நோட்டீஸ்னா பர்சன் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், இவர் எங்க இருந்தாலும் இவர் வந்து இந்தியாவுக்கு திரும்பணுங்கிற மாதிரியான ஒரு நோட்டீஸ். ஆனா அதையும் வந்து அவர் ரெஸ்பெக்ட் பண்ண மாதிரி தெரியல. இன்டர்போல் என்கிற சர்வதேச போலீஸுக்கு நேரடியான பவர்ஸ் கிடையாது. அந்தந்த நாடுகள்ல இருக்கிற போலீஸ் பவர்ஸை தான் அவங்க ரிக்வஸ்ட் பண்ணி தான் வாங்க முடியும். இப்போ அவரு இங்க இதை விசாரிச்சுக்கிட்டு இருக்கிற எஸ்ஐடி முன்னாடி ஆஜராகணும், அது அவரோட கடமை. இல்ல ஆஜராக வைக்க வேண்டியது வந்து மத்திய அரசாங்கத்தோட கடமை, ஏன்னா அவர் வெளிநாட்டுல இருக்காரு. ஆனா அந்த ஸ்டெப் எதுவுமே எடுக்கலைங்கும் போது ஒட்டுமொத்தத்துல இந்த புயல் வந்து பிஜேபியை சுத்தி தான் மையம் கொள்ளுது. எவ்வளவுதான் வந்து அவங்க அதை டைவர்ட் பண்ண முயற்சி செஞ்சாலும் அது இந்தியா கூட்டணிக்கோ இல்ல கர்நாடகத்தை ஆளுகிற காங்கிரஸ் அரசுக்கோ தர்ம சங்கடத்தை கொடுப்பதற்கு பதிலாக மேலும் மேலும் வந்து பிஜேபிக்கு தான் தர்ம சங்கடத்தை கொடுக்கும்.
நாடாளுமன்ற தேர்தல் நிறைவடைந்ததுக்கு அப்புறம், தேர்தல் முடிவெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் இந்த விஷயம், பிரஜ்வால் ரேவண்ணாவுடைய விஷயம் வந்து ஒன்றும் இல்லாம போயிடுமா, இல்ல அதுல மேல நடவடிக்கை புயல் தொடரதான்?
பிரிஜ்வால் மீதான புயல் பரவத்தான் செய்யும். என்ன காரணம்னா, நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தாலும் கர்நாடகத்துல காங்கிரஸ் அரசு தானே இருக்கும். அவங்க ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தானே ஆகணும். இப்போ 1ஆம் தேதி எக்ஸிட் போலுங்க, எக்ஸிட் போல்ல ட்ரெண்ட் தெரிஞ்சிடும். அப்படியே எக்ஸாக்டா 100% வரும்னு நான் சொல்ல வரல, ஆனா ட்ரெண்ட் தெரிஞ்சிடும். இப்ப ட்ரெண்ட் தெரியும் போது பிஜேபிக்கான ஒரு பெரிய மெஜாரிட்டி இல்லை என்கிற உணர்வு வந்துச்சு அப்படின்னாலே இது இன்னும் கூர்மைப்படும் இந்த புகார். என்னன்னா, ஏற்கனவே பிஜேபிக்கு 3 கட்ட தேர்தலில் பின்னடைவு இருக்குங்கிற உணர்வு காரணமாக ஸ்டாக் மார்க்கெட்டே விழுந்து போச்சு. பெரிய அளவுக்கு லாஸ். இந்த கடந்த வெள்ளிக்கிழமை நேற்று முடிகிற ஸ்டாக் மார்க்கெட்டோட இதை பார்த்தா பல லட்சம் கோடி ரூபாய் இன்வெஸ்டர்ஸுக்கு லாஸ். பொதுவா வந்து பப்ளிக் ட்ரெண்டை முதல்ல யூகிக்கிறது எதுன்னா பங்கு சந்தை தான். சிம்பிள் ரீசன், அது யூக வணிகம். அப்போ புதிய அரசு பதவிக்கு வரும்போது என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு பயந்தவங்க அவங்க கையில இருக்கிற ஸ்டாக்கா அவசர விலைக்கு விற்பாங்க. அதெல்லாம் வந்து லாங் டேர்ம் ஹோல்டிங் வாங்கியிருப்பாங்க, ஒரு வருஷம் 2 வருஷம் வச்சிருந்து லாபம் பார்த்து விற்கணுங்கிறதுக்காக. உதாரணமா ஒரு வீடு வாங்குறோம், 5 வருஷம் கழிச்சு அதை விற்கலாம் அப்படின்னு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு வாங்குறோம், வாடகைக்கு விட்டுருக்கோம். திடீர்னு வந்து ரியல் எஸ்டேட் விலையெல்லாம் விழப்போகுது அப்படிங்கிற ஒரு வதந்தி பரவுச்சுன்னா ஒரே நேரத்துல பலரும் வீடை விற்க முயற்சிப்பாங்க. இப்போ மார்க்கெட்ல விற்பனைக்கான வீடுகள் நிறைய இருக்கும்போது இன்னும் விலை குறையும். இதுதான், இது ஒரு கெடுவட்ட சூழல். இப்போ பங்கு சந்தை பெரிய பெரிய பங்குகள் ப்ளூ சிப் ஷேர்ஸ் எல்லாம் வாங்கி 2 வருஷம் வெயிட் பண்ணி விற்கலாம்னு வச்சிருப்பாங்க. பட் மார்க்கெட் அவுட் ஆயிரும், கவர்மெண்ட் மாறுது என்கிற உணர்வு வந்துருச்சுன்னா எல்லாருமே விற்பாங்க. ஒரே நேரத்துல எல்லாரும் விற்கும் போது இன்னும் விலை குறையும். இப்போ பங்கு சந்தையில அதான் நடந்துட்டு இருக்கு. It is bleeding ஆக்சுவலா. அப்போ பொதுவான வாக்காளர்கள் மனநிலை ஸ்ட்ராங்கா இருந்தது. மோடி அவர்கள் சொல்ற மாதிரி 370 சாத்தியம் இல்ல 300 சாத்தியம்னா பங்கு சந்தை விழக்கூடாது. பங்கு சந்தை விழுவது என்பது பிஜேபி அரசுக்கு வரவிருக்கிற ஒரு ஆபத்தை தான் உணர்த்துதுன்னு நான் நினைக்கிறேன். கூடுதலான அடிஷனலா சேர்றது எதெல்லாம்னா, இப்போ நீங்க சொல்ற பிரிஜ்வால் மீதான பாலியல் புகார்கள், மேற்கு வங்கத்துல கவர்னர் மீதான பாலியல் புகார்கள், மல்யுத்த வீராங்கனை சாட்சி வந்து அறிக்கை, பிரிஜ்பூஷனோட மகன் கேண்டிடேட்டா இருக்காரு, பிஜேபி கேண்டிடேட்டா இருக்காரு, இது என்ன நியாயம், இதுதான் வந்து பிஜேபி பெண்களை மதிக்கிற விதமானு அவங்க கேட்கும்போது அது எல்லாமே அங்க எடுபடுது. அதாவது ஹரியானா, பீகார், உத்தரப்பிரதேசம் எடுபடுது. அதெல்லாம் வச்சுதான் உத்தரப்பிரதேசத்துல பெரிய பின்னடைவு ஏற்படும் என்கிற உணர்வு வந்து பொதுவான வாக்காளர்களுக்கு வருது. அதோட இண்டிகேஷன் வந்து பங்கு சந்தை வீழ்ச்சி.
நீங்க சொன்ன மாதிரி பிரிஜ்பூஷன் விஷயத்துல கூட சாட்சி சொல்றாங்க, ஆனா நிர்மலா சீதாராமன் அவர் மேல எந்த விதமான குற்றச்சாட்டும் நிரூபிக்கப்படலை அப்படின்றாங்க. இந்த வாதம்லாம் வந்து தேர்தல் நேரத்துல எடுபட்டுருமா? மக்கள் அதை எளிதா கடந்து போயிடுவாங்களா? பிரிஜ்பூஷன் விஷயம் ஒரு பக்கம் இருக்குது. நீங்க சொல்ற மாதிரி மேற்கு வங்க ஆளுநர் வந்து அந்த வீடியோவை பாதிக்கப்பட்ட பெண் யார் புகார் அளித்தாங்களோ அந்த வீடியோவை ஆளுநர் மாளிகையில் நாங்க போட்டு காட்டுறோம்னு சொல்லி அவங்க அந்த வீடியோவை போட்டு காட்டியிருக்காங்க. அதுலயும் அந்த பெண்ணுடைய முகம் மறைக்கப்படல. அந்த பெண் சொல்லியிருக்காங்க, நான் குடியரசுத் தலைவர்கிட்ட புகார் அளிக்க போறேன்னு இருக்காங்க. இந்த விஷயம்லாம் இவ்வளவு ஒரு ஆளுநர் மாளிகையிலே ஒரு சட்டத்துடைய விதியை எப்படி கடைபிடிக்கணும்னு கூட தெரியாம நடந்துருமாங்களா?
பெண்கள் முகம் மறைக்கப்பட வேணுங்கிறதெல்லாம் ஒரு மிகப்பெரிய அளவுக்கு செட்டில்டு லாங்க. பல முறை வந்து உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. பெரும்பாலும் நீங்க தேசிய ஊடகமோ மாநில ஊடகமோ பாத்தீங்கன்னா அதை ஸ்ட்ரிக்டா கடைபிடிப்பாங்க. இப்ப ஆளுநர் மாளிகை அவங்களோட ஓன் சிசிடிவி ஃபுட்டேஜ், அதுல வந்து இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த பெண் வெளியில வர மாதிரி இருக்கு. அதுல வந்து ஒன்னும் ஆளுநரோட ஸ்டாண்ட் ஒன்னும் விண்டிகேட் ஆகல. அதை வந்து அந்த பெண் முகத்தை மறைக்காம கொடுக்கறதுங்கிறது பெரிய தப்பு. இன்னைய தேதி வரைக்கும் நம்ம பெண், அந்த பெண்ணோட பெயர் வந்து ஊடகங்களுக்கு தரப்படவில்லை. அப்போ நேச்சுரலா அது பாதிக்கப்பட்ட பெண் வந்து புகார் கொடுக்கத்தான் செய்வாங்க. ஆனாலும் ஒன்றும் பிரசிடென்ட்லாம் நடவடிக்கை எடுத்துற மாதிரி தெரியல. என்ன காரணம்னா சிம்பிளி இந்த புகார்களை எல்லாம் அப்படியே ஆற போட்டோம்னாலே அது தானே கடந்து போயிடும் தான் நினைக்கிறாங்க. நிர்மலா சீதாராமன் சொல்ற மாதிரி மல்யுத்த வீராங்கனைகள் புகார் அது ஒரு வருஷமா அவங்க போராடிட்டு இருக்காங்க. ஆனா எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இப்போ வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் நிலைமையில இருக்கு. மகனுக்கே வந்து டிக்கெட் கொடுத்துருக்காங்க. எந்த குற்றமும் நிரூபிக்கப்படலைன்னா அப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றமும் தான் நிரூபிக்கப்படலை. போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணி வைக்கிற எந்த குற்றமுமே கோர்ட்ல தானே நிரூபிக்கணும். அதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்? பல வருடம் ஆகும். இடியோட ப்ராப்ளம் என்ன? நீங்க உள்ள தூக்கி போட்டீங்கன்னா உங்களுக்கு பெயில் கிடைக்காதுங்கிறது தானே. இதே மத்த போலீஸ் ஆக்ட் இல்ல வந்து ஐபிசி, சிஆர்பிசி அஃபென்ஸ், சிபிஐ அஃபென்ஸ்னா பெயில் கிடைக்கும். பெயில வந்து அவங்க வாதாடிட்டு இருப்பாங்க. இது அப்படி இல்லையே. அப்ப மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய துறை எது? நிர்மலா சீதாராமன் கீழே இருக்கிற அமலாக்கத்துறை தானே. அப்ப அது கைது பண்றது உடனே அப்போ குற்றம் சாட்டப்பட்டவர் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து குற்றவாளி அப்படி ஆகாதுல்ல. அப்போ தங்களுக்கு ஒரு நீதி மற்றவங்களுக்கு ஒரு நீதின்னு நிர்மலாமா பேசுறாங்க.
இந்த மேற்கு வங்க ஆளுநர் விஷயத்துல அது வேற ஏதாவது வடிவத்துல அது புகார் பெரிய அளவுக்கு எதிரொலிக்குமா? அங்க எந்த நடவடிக்கை எப்படி இருக்கும்? ஏன்னா இப்ப மாநில அரசாங்கம் ஆளுநரை விசாரிக்க கூப்பிடுது, ஆளுநர் வரல, ஆளுநர் மாளிகையில இருக்க ஊழியர்களை கூட ஒரு செல்ல வேண்டான்ற மாதிரி சொல்லியிருக்காருன்னு அப்படி ஒரு குற்றச்சாட்டும் எழுது. இதுல என்ன நடக்கும் சார் மேல?
இல்ல, ஆளுநருக்கு ஒரு லீகல் இம்யூனிட்டி இருக்குங்க. ஆனா கிரிமினல் இம்யூனிட்டி இருக்காங்கிறதெல்லாம் ரொம்ப கேள்விக்குரிய விஷயம். ஆளுநர் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டாம்னு மாநில அரசு முடிவு பண்ணாலும் மற்ற ஊழியர்களை விசாரணைக்கு போகக்கூடாதுன்னு சொல்ற உரிமை ஆளுநர் கிடையாது. அது இன்டர்ஃபியரிங் இன்வெஸ்டிகேஷன், ஒரு விசாரணையோட போக்கை தடுத்து நிறுத்துதல். அது வந்து கோர்ஸ் ஆஃப் ஜஸ்டிஸே தடுத்து நிறுத்துறதுக்கு சமம். எல்லாம் போக எல்லா ராஜ்பவன்லையும் பிடபிள்யூ உண்டுங்க. அது கவர்மெண்டோட பிடபிள்யூ தான், அந்த பிரசன்ட் ஸ்டேட் கவர்மெண்டோட பிடபிள்யூ தான். அவங்க 3 பேர் வந்து சாட்சியத்துக்கு வராங்க, நடந்த சம்பவங்களை விளக்கி சொல்ல வராங்க. சிசிடிவி ஃபுட்டேஜ் ஆளுநர் மாளிகையில நிறைய சிசிடிவி இருக்கு. இவங்க வெளியிட்டது 2 தான். மீதி உள்ள சிசிடிவி ஃபுட்டேஜ்ல அந்த பெண் சொல்ற ஈவெண்ட் வந்து கரெக்டா இருக்கு, மேட்ச் ஆகுதுன்னு வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் கிளைம் பண்ணுது. அப்ப இதுல உண்மையா என்ன நடக்கணும்? ஆளுநர் ராஜினாமா பண்ணணும், வேற வழி இல்லையே. இப்ப இதே மாதிரியான சம்பவம் தமிழ்நாட்டில் நடந்தது உங்களுக்கே தெரியும். பன்வாரிலால் புரோஹித், நிர்மலா தேவிக்கு இன்னைக்கு சரி. ஆனா அதே புரோஹித்துக்கு வந்து அவருக்கு எந்த விதமான விசாரணையுமே இல்லாம போச்சு. அவர் ஒரு கமிட்டி போட்டாரு, சந்தானம் கமிட்டி. அது என்ன ஆச்சுன்னு யாருக்கும் தெரியல. அவர் நைசா வந்து பஞ்சாபுக்கு டிரான்ஸ்பர் ஆகி போயிட்டாரு. பஞ்சாப்லயும் ரிசைன் பண்ணிட்டார். சண்டிகார் மேயர் தேர்தலில் கான்ட்ரவர்சி ஏற்பட்ட உடனே பஞ்சாப் மாநில ஆளுநர் பதவி ராஜினாமா பண்ணிட்டார். அப்ப மேற்கு வங்க ஆளுநர் என்ன நியாயமா என்ன பண்ணணும்? அப்பழுக்கற்றவர்னா அவர் ராஜினாமா பண்ணிட்டு அந்த விசாரணையை மேற்கொள்ள வேண்டியதானே, அதுல என்ன பெரிய சிரமம் இருக்கு? அப்ப அந்த முடிவு வந்து பிரசிடென்ட் எடுக்கணும், இல்லைன்னா பிரைம் மினிஸ்டர், உள்துறை அமைச்சர்கள் அந்த அட்வைஸ் கொடுக்கணும். அப்படி எதுவுமே செய்ய மாட்டேன்றாங்களா? மத்த எல்லாருக்கும் அவங்க அட்வைஸ் கொடுக்குறாங்க, எல்லாத்த பத்தியும் விமர்சனம் பண்றாங்க. ஆனா அவங்களோட சொந்த பேக்யார்ட்ல நடக்கிற விஷயங்களை வந்து அப்படியே கண்டுக்காம விடுறாங்க. அப்ப இயல்பாக வந்து பிஜேபி நம்பகத்தன்மை குறையுது.
நீங்க சொல்ற மாதிரி சார், இப்ப மேற்கு வங்க ஆளுநர்கிட்ட அந்த ஃபுட்டேஜ் தான் கவர்மெண்ட் கேக்குது, சிசிடிவி ஃபுட்டேஜ் வேணும் கேக்குது. ஆனா அவர் சிசிடிவி ஃபுட்டேஜ் அவர் நானே திரையிறேன்னு சொல்றாரு. இதன் மூலியமா வெளி உலகத்துக்கு தாங்கள் காட்டிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, நான் எங்க மேல தப்பு இல்லை அப்படின்றதுக்கான ஒரு வெளிப்படுத்திக்க நினைக்கிறாங்களா? இப்ப நீங்க சொன்ன மாதிரி நிர்மலா தேவி விஷயத்துல குற்றச்சாட்டு எழுந்திருக்குது, நிர்மலா தேவிக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க. நிர்மலா தேவி யாருக்காக அதை செய்தாங்க அப்படின்றதே வெளியில வரலையாது,
இது வரைக்குமே வரலைங்க அந்த பெர்டினன்ட் கொஸ்டின். எனக்கு என்னமோ அது அப்பீல்ல அடி வாங்குன்னு தான் நினைக்கிறேன் இந்த தண்டனை. ஏன்னா நம்பர் 1, 2 அக்யூஸ்டு ஃபுல்லா ரிலீஸ்டு. அப்போ கான்ஸ்பிரசி ஆங்கிளே அதுல இல்லாம போயிடும். கான்ஸ்பிரசிக்கு குறைஞ்சது 1க்கு மேற்பட்ட நபர்கள் வேணும். கூட்டு சதி இல்லையா, அது இல்லாம போயிடும். நீங்க சொன்ன மாதிரி யாருக்காக செஞ்சாங்கிற கேள்விக்கு ஆன்சரே இல்லை. எனவே இது அப்பீல்ல எப்படி ஆக போகுதுங்கிறத நம்ம பார்க்கணும். அப்ப இவங்க வந்து பெயில் ஃப்ரம் ஜெயில்பாங்க, அதுல வந்து இந்த சென்டென்ஸை சஸ்பெண்ட் பண்ண சொல்லி அப்பீல் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்த கட்ட மேலமை நீதிமன்றம் அப்படியான ஒரு உத்தரவை பிறப்பித்தாலே அந்த அப்பீல் எந்த திசையை நோக்கி போகுதுங்கிறத நம்ம உணர்ந்துக்கலாம். ஆளுநர்கள் மீதான பாலியல் புகார் இது ஒன்றும் புதுசு இல்லைங்க, நிறைய வந்திருக்கு. இதே RSS சேர்ந்த மேகாலயா ஆளுநர் சண்முகநாதன் பாலியல் புகார்ல சிக்கிதான் அந்த பதவி விட்டு விலக நேரிட்டது. 2014க்கு முந்தின காலகட்டம்னு நினைக்கிறாங்க இங்க தமிழ்நாடு அரசு. அதே மாதிரி நமக்கு தெரிஞ்சு காங்கிரஸ் ஆளுநர் சந்திரபாபு நாயுடு சிஎம் இருக்கும்போது ஒன்றுபட்ட ஆந்திரால ஏற்பட்டது திவாரி, அவர் பின்னாடி பல பல புகார்கள்ல சிக்கினாரு. அந்த வீடியோ எல்லாம் வெளியில வந்துதான் அவர் வந்து ராஜினாமா பண்ண வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. ஆக மேற்கு வங்க ஆளுநர் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இன்னமும் பல வீடியோக்கள் இருக்குங்கிறது தான் என்னோட சந்தேகம். அந்த வீடியோக்களை ஒண்ணு ஒன்னா வந்து வெளியில விடுவாங்க ஸ்டேட் கவர்மெண்ட். அதை முன்னாடியே தான் அதை பிரியம் பண்றதுக்கு தான் இந்த 2 வீடியோ வந்திருக்கு. இந்த 2 வீடியோலையும் ஒன்றும் பெருசா இல்லை. அந்த பெண்ணு அவங்க வெளியில போறதை மட்டும் அதுல காட்டுறாங்க ராஜ்பவன் கேட்டை விட்டு. அதனால என்ன நம்ம புரிஞ்சுக்க ஒன்றும் புரிஞ்சுக்க முடியாது. ஆனா மாநில அரசு இதை விடுவதாக இல்லை. அப்ப மாநில அரசு மேற்கொண்டு வீடியோக்களை வெளியிடும் போது இந்த ஆளுநர் வந்து ராஜினாமா பண்ண வேண்டிய ஒரு கம்பல்ஷன் வரும்னு தான் நினைக்கிறேன். அதாவது ஒவ்வொரு கட்டத்திலையும் ஏதாவது ஒரு பூகம்பம் கிளம்பி பிஜேபிக்கு பின்னடைவு ஏற்படுத்திட்டே வருது. 1வது கட்டத்துல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா வரிசையா இப்போ 4வது கட்ட வாக்குப்பதிவுக்கு முன்னாடி அரவிந்த் கெஜ்ரிவாலோட இடைக்கால நிவாரணம். இப்ப 5ஆம் கட்ட வாக்குப்பதிவுக்கு வெஸ்ட் பெங்கால் கவர்னர் மேட்டர் வருமோன்னு எனக்கு ஒரு சந்தேகம். ஏன்னா ஒவ்வொரு கட்டமும் கிட்டத்தட்ட ஒரு வார பீரியடுக்குள்ளதான் நடக்குது. பாலிடிக்ஸ்ல வியூகம் முக்கியம். அப்ப எதிர்கட்சிகளும் ஒரு நகர்வு, ஒரு வியூகம் வச்சிருக்கு. அப்போ ஒவ்வொரு கட்டத்திலையும் பிஜேபிக்கு பின்னடைவு ஏற்படுத்தணுங்கிறதும் ஒரு நோக்கமா இருக்கும். அது தேர்தல் அரசியல், அதை நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது. அப்ப கையில மேட்டரே இருந்தாலும் ஒரே நேரத்துல எல்லாத்தையும் வெளியிட விட மாட்டாங்க. நியூ சைக்கிள் கிரியேட் பண்ணுவாங்க. அதுல இந்த 5வது கட்டத்தை நோக்கி போகும்போது வெஸ்ட் பெங்கால் வந்து பற்றி எரியும் என்பது எனது கருத்து.
ஆரம்பத்துல நினைச்சது வந்து 7 கட்டம்னு வச்சாக்க பிரச்சாரத்துக்கு வலிவகுக்கும், அது பாஜகவுக்கு வலிமை சேர்க்கும் அப்படின்னு நினைச்சிட்டு வச்சிருந்திருப்பாங்க. ஆனா இப்ப நடக்கிறது பார்க்கும்போது அந்த 7 கட்டம் வச்சிருந்தது அவங்களுக்கு ஒரு பெரிய பின்னடைவா தோணுதா? அது
கரெக்ட். நான் முதல்ல இந்த தேர்தல் அட்டவணை வெளியே வந்த உடனேயே டிவிகள்ல போன் பேட்டி வாங்கும்போது 7 கட்டமா பிரிச்சு வச்சிருக்கிறதே வந்து பிரதமர் மோடி வசதிக்காதான், அவர்கிட்ட டூர் ப்ரோக்ராம் வாங்கிட்டு தான் தேர்தல் ஆணையம் வந்து அட்டவணையே வெளியிட்டு இருக்கோம்னு நான் சந்தேகப்படுறேன்னு நான் ஒரு என்னோட கருத்தை சொல்லியிருந்தேன். அப்படிதான் தோணுச்சு முதல்ல. எல்லா இடத்துலயும் அவர் பிரச்சாரம் பண்றதுக்கு வசதியா, ஏன்னா 40 தொகுதி தமிழ்நாடுங்க ஒரே கட்டமா நடக்குது, 80 தொகுதி உத்தரப்பிரதேசம் 7 கட்டமா நடக்குதுங்கிறதுல அர்த்தமே இல்லை. பீகார் 40 தொகுதி தான் பல கட்டமா நடக்குது, வெஸ்ட் பெங்கால் 40+ பல கட்டமா நடக்குது, அது குஜராத் 26 தொகுதி ஒரே கட்டமா நடக்குது. அப்போ வந்து ஒரு லாஜிக்கே இல்லாம தான் இந்த அட்டவணை இருந்துச்சு. தாராளமாக வந்து தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகாவை ஒரே கட்டத்துல முடிச்சிருக்கலாம். ஏன்னா முதல் கட்டம் நமக்கு 100க்கும் மேற்பட்ட தொகுதிகள், 40, 20, 60, ஒரு 42, 102 தொகுதி சவுத்து. 102 தொகுதியும் ஒரே கட்டமா முடிக்கலாம். பிற மாநிலங்கள்ல இருக்கிற பாதுகாப்பு படையெல்லாம் இங்க கொண்டு வந்தாலே போதும், சவுத் வந்து ஃப்ரீ ஆயிரும். அப்புறம் நார்த், இப்படி போலாம். ஒவ்வொரு கட்டத்திலையும் வந்து தேர்தல் ஜுரத்தை வந்து த்ரூ அவுட் இந்தியா மெயின்டைன் பண்ணி அது பிஜேபிக்கு லாபமா இருக்கணும். ஒவ்வொரு கட்டத்திலையும் மோடி வந்து பல்வேறு பிரச்சனைகளை பேசி அந்த நேரட்டிவை செட் பண்ணுவாருங்கிறது நல்லா தெரிஞ்சுது. அது ஒரு பக்கா பிளான். அது வந்து இப்ப பேக் ஃபயர் ஆகுது. ஒவ்வொரு கட்டத்திலையும் ஏதாவது ஒரு பூகம்பம் கிளம்புது. அது வந்து அதுக்கு மோடி வந்து பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துல போய் மாட்டுறாரு. அமித்ஷா சொல்றாருல, அரவிந்த் கெஜ்ரிவால் கைது, அவர் என்ன வந்து பிரச்சாரம் பண்ணட்டும், எல்லாரும் பிரச்சாரம் பண்றாங்க, அரவிந்தும் பிரச்சாரம் பண்ணட்டும், ஆனா அவரை பாக்குறப்பெல்லாம் வந்து மதுபான ஊழல் வழக்கு தான் மக்களுக்கு ஞாபகம் வரும் அப்படின்னு சொல்றாரு. அது எப்படி அவரை பார்க்கும் போதெல்லாம் வந்து தேர்தல் நேரத்துல எதிர்கட்சி தலைவரை அரெஸ்ட் பண்ணது மக்களுக்கு ஞாபகம் வராதா? இப்படி ஒவ்வொரு கட்டத்திலையும் ஏதாவது ஒரு சிக்கல்ல சிக்கிறாங்க. திங்கக்கிழமை வாக்குப்பதிவுங்க, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இடைக்கால நிவாரணம் சுப்ரீம் கோர்ட் கொடுக்குதுன்னா கிட்டத்தட்ட அது ஒரு முடிவுக்கு வந்த பிறகுதானே இடைக்கால நிவாரணம் கொடுக்கும். எந்த மெயின் பெட்டிஷன்லயும் நம்ம ஒரு இன்ட்ரீம் கேட்போம். இன்ட்ரீம் கொடுக்கணும்னா மெயின் பெட்டிஷன்ல பிரைம் ஆஃபீஸ் இருக்கணும். நீங்க சாதாரண சிவில் வழக்கு இல்ல வந்து கிரிமினல் வழக்கு பாத்தீங்கன்னாலும் ரிட்டு போட்டாலும் ரிட்டு மனு விசாரிச்சு முடிக்க 4 வருஷம் ஆகும். அது வரைக்கும் நம்ம ஏதாவது நிவாரணம் இல்லை அப்படின்னா விசாரிச்சு முடிச்ச பிறகும் கோர்ட்டு கொடுக்குற தீர்ப்புல நமக்கு ஏற்பட்ட நஷ்டத்தை ஈடு செய்ய முடியாது. இதுதான் அதோட பேசிக் பிரின்சிபிள், இர்ரிப்பேரபிள் டேமேஜ். அதை வச்சுதான் நம்ம வந்து இடைக்கால நிவாரணம் கேட்கிறோம். இடைக்கால நிவாரணம் கொடுக்கணும்னா மெயின் பெட்டிஷன்ல வந்து கோர்ட்டை கன்வின்ஸ் பண்ணணும். அப்போ அரவிந்த் போட்ட மெயின் பெட்டிஷன்ல கோர்ட்டு கன்வின்ஸ் பண்ணதுனாலதான் வந்து அந்த நிவாரணம் கிடைச்சிருக்கு. அப்ப இயல்பாகவே வந்து இப்ப ஹேமந்த் சோரனுக்கு கிடைக்குதுன்னு வச்சுக்கோ, அவர் இன்னும் ஒரு வாரம், இந்த ஒரு வாரத்துல அவருக்கு கிடைச்சா இன்னும் ஃபர்தரா இது வந்து பிளேர் அப் தான் ஆகும். அப்போ 7 கட்டமா பிரிச்சது லாபம்னு நினைச்சது, இப்ப 7 கட்டமா பிரிச்சது மிகப்பெரிய நஷ்டம்னு நினைக்கிறாங்க.
நன்றி சார். மற்றும் ஒரு நேர்காணல் சந்திப்போம்.